என் கடையில் காலையில் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பூரி, பொங்கல், தோசை இருக்குது. அப்புறம் வடை, அப்புறம் நைட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி. புதன்கிழமையானா முட்டை மாசுன்னு ஒன்று போடுவோம். அது அவிச்ச முட்டையில் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கி அது போடுவோம், அது நல்லாயிருக்கும். அப்புறம் கொத்து பரோட்டா, தோசையில் வெரைட்டி தோசைலாம் இருக்குது. ஆனியன் தோசை, முட்டை தோசை, பொடி தோசை எல்லாமே நல்லாயிருக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு.
ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா திருமலா ஹோட்டல். சைவம் இருக்குது, அசைவம் இருக்குது. இந்த ஹோட்டலில் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக சாப்பிட்ருக்கேன், ஓகேங்களா? தோசை வந்து குவாலிட்டியாக இருக்கும். இங்கே ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா சாம்பார் தான். சாம்பார், வெஜ்ஜு குருமா ஹைலைட்டாக இருக்கும். முட்டை மசாலா முட்டை மசாலா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ இங்கே நல்லா இருக்குங்க. இங்கே ரொம்ப எஸ்பி முட்டையெல்லாம் சூப்பராக இருக்கும்.
நான் இந்த கடையில் வந்து ஒன்றரை வருஷமாக சாப்பிட்றேன். இங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் பேச்சுலர், தங்கி சாப்பிட்றது வசதியாக இருக்குது. ஹோம் ஃபுட் மாதிரி இருக்குது.
சொல்லுங்க.